ஆட்சி மாறணும்.
கண்டிப்பாக அவர் ஸ்டாலின் தான் வரும்.
சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக தான் இருக்கு. கொலை நடக்காத நாளே இல்லை, திருட்டு நடக்காத நாளே இல்லை.
மதத்தின் பேரால என்ன செஞ்சாங்க, மக்களை வந்து துன்புறுத்துறது வந்து நாட்டில் ரொம்ப என்ன செஞ்சு அதிகமாகிக்கிட்டே இருக்கிறது.
போலீஸ் ரோட்ல மறிச்சாங்க, நாயே எங்க வான்னு தான் கூப்பிடுறாங்க.
முஸ்லீம் மட்டும் திமுக ஓட்டு அப்படிங்கிறதே தப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வாட்டர் கடையை முதல்ல அடைக்க சொல்லுங்க, அதால தானே குடும்பம் சீரழிது.
நைட்லாம் 7 மணிக்கு ஒரு ஆட்டோவில் ஏறினாலே பயமாக தான் இருக்கு.
எடப்பாடி ஐயா வந்து வரையில வந்து ஐயா நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லா மக்களுமே ஏறுவாக்காங்க.
இந்த ஆட்சி வந்து 4 ஆண்டு காலம் தாண்டிடுச்சு. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கிறப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு காமன் பப்ளிக்கா எப்படி இருக்கு இந்த ஆட்சி?
அந்த அளவுக்கு திருப்தியை சொல்ல முடியாதா? திருப்தி இல்லை. இப்போ இங்கே எங்கள் தென்காசி மாவட்டம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் கல்குவாரி மணல் குவாரி எல்லாமே அதிகமாக மலைகளை அப்புறம் குடஞ்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. சாதி வன்கொடுமை இந்த திட்டம் நடந்து தான் இருக்குது. அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. ஆட்சி மாறணும்.
ஆட்சி மாறணும்,
கண்டிப்பாக மாறணும்.
ஏன் வேற என்னென்ன டெய்லி இதுல வந்து விலைவாசி உயர்வு, வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கு?
விலைவாசி உயர்வு வந்து முத விட இப்போ கேஸில் சிலிண்டர்லேருந்து பெட்ரோல் வந்து எல்லாமே குறைக்கணும் தான் சொன்னாங்க. அது வரைக்கும் குறையவே இல்லைல்ல. நாளுக்கு நாள் அது அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. சிலிண்டர்லாம் மானியத்துக்கு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் மானியம் எதுவுமே வராத மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. ஆட்சி கண்டிப்பாக மாறணும்.
யார் ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ மக்களுடைய உள்ளங்கள்ல என்ன மாதிரி உள்ள ஆளுகள்கிட்ட நிராசை ஆயிடுச்சு. இனிமேல் எந்த ஆட்சி வந்தாலும் நம்ம என்னத்தை செய்ய போறாங்க? நாளுக்கு நாள் என்னன்னா மக்கள் வந்து பிரச்சனை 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 தான் இதாகுது. மக்களுடைய ஒற்றுமையை வந்து அரசியல்வாதி வந்து என்ன செய்றாங்க, சீர்குலைக்காங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து மதம் என்பது வந்து அவனுடைய பிரைவேசி அவன் என்னெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் மதத்தின் பேரால என்ன செய்றாங்க, மக்களை வந்து துன்புறுத்துறது வந்து நாட்டில் ரொம்ப என்ன செஞ்சு அதிகமாகிக்கிட்டே இருக்கிறது. மனித நேயம் வந்து சுத்தமாக இல்லவே இல்லை. ஏன் இல்லவே இல்லைன்னா அரசியல்வாதிகிட்ட இந்த மக்கள் குடிமக்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இல்லவே இல்லை. மக்களுக்கு எப்படி தெரியுமா ஓட்டு போடுறாங்க? இந்த ஆட்சி வர வேண்டாம்ப்பா, இவன் வரக்கூடாதுன்னு நினைச்சு இன்னொரு தொண்டுக்கு போடுறாங்க. அவன் நல்லவன் கிடையாது. அவன் இவன் ஜெயிக்கணுங்கிறது யாருமே என்ன பொறுத்தவரை அப்படிதான், இந்த ஆள் ஜெயிக்கணும் அப்படின்னு யாரும் ஓட்டு போடுறது இல்லை. இருக்கிறே பாங்க, யாரு கேடு கெட்டவன், எப்பா இந்த பையன் வந்துடக்கூடாதுப்பா, அதனால இவனுக்கு போடு இப்படிங்கிறது தான் நிலைமை.
இந்த முறை யாருக்கு நான் உங்க ஓட்டு?
அது வந்து உள்ளத்துல உள்ளது, அதை யாரும் சொல்ல முடியாது. அது யாருக்கு இந்த ஓட்டுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது. அது யாரு கேடு கட்டவனா ஆனா நிச்சயமா யாரும் போட மாட்டாங்க. சரி, இன்னொரு யாரு போடுதமோ அவன் நல்லவனா?
யாரு கேடு கட்டவங்களா இருக்காங்க?
அவன் நல்லவனும் கிடையாது. ஆனா மக்களுடைய அரசியல்வாதிகளுடைய பிடி மக்களுடைய கையில இருக்கணும் கொஞ்சமாவது. அரசியல்வாதிகளுடைய பிடி யார் கையில இருக்கணும்? ஜனநாயக மக்களுடைய கையில பிடி இருக்கணும். எந்த பிடியும் இல்லை.
திடீர்னு வர போலீஸ் வர அடிக்காம போறான் போறான், என்ன இருக்கு? போலீஸ் வந்து மக்களை காக்க தான். ஆனா என்ன செய்றாங்க? மக்களை வந்து போலீஸ் என்ன செய்றாங்க? துன்புறுத்தாங்க. கேட்டா அவங்களுக்கு பின்னாடி அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஒரே வேதனை ரோதனையாக தான் இருக்கும். வேற என்ன சொல்ல.
ஏன், என்ன வேதனைண்ணா?
டிரான்ஸ்போர்ட் எங்களுக்கு தொழிலுக்கு 1008 நெருக்கடி. நிப்பாட்டினா குறைஞ்ச பையனே 1000, 1500, 2000, எந்த கேள்வியும் கிடையாது. இதுக்கு முன்னே ரெக்கார்ட் செட் வந்து லைசன்ஸ் இருக்கா எல்லாம் சரி பார்த்துட்டு, இல்லைன்னா அதுக்கு அஃபென்ஸை போடுவாங்க. எங்களை கேட்கவே கிடையாது. அந்த ரன்னிங்லேயே போட்டோ எடுக்காங்க, அவங்க ஃபைனை போட்டு விட்றாங்க. உழைக்க தேவையில்லை. டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வீட்டில் சாஞ்சிருந்தாங்க. எந்த வேலைக்குமே ஆள் கிடையாது.
எல்லாமே பிரச்சனையா இருக்கு.
கடுமையான பிரச்சனையாக இருக்குது. இன்னும் சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. கொலை நடக்காத நாளே இல்லை, திருட்டு நடக்காத நாளே இல்லை. அதை டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். நியூஸ்லேயும் பார்க்கோம், உங்கள் நியூஸ்லேயும் நாங்கள் பார்க்கோம், அந்த கண்ணாலையும் பார்க்கோம். தண்ணியை போட்டு இங்கே நின்று போலீஸே சண்டை போட தான் செய்தாங்க. அதை எத்தனை நாளாக பார்க்கத்தான் செய்கிறோம்.
அப்ப என்னன்னா ஆட்சி மாற்றம் தேவையா தமிழ்நாட்டுல?
காவல்துறை கண்டிப்பாக வேணும்.
யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு நோ சாய்ஸ், அதை எதுவும் சொல்ல முடியாது. நல்ல ஆட்சி வரணுங்க எதிர்பார்க்கோம்.
எங்களுக்கு இப்போ அண்ணன் சொன்ன அதே பிரச்சனை தான். எல்லாம் ரோட்டில் நிற்க முடியல, வண்டி ஓட்ட முடியல, எங்கே போனாலும் ஃபைனு. திருநெல்வேலியில் விட்டு கோயில்பட்டி போனோம்னா மாவட்டம் மாறிடுதான், அங்கேயும் ஒரு கேஸ் போடுறாங்க. அதை விட்டுட்டு விழுப்புரம் போனோம்னா அங்கேயும் ஒரு கேஸ் போடுங்கிறாங்க. அப்போ இந்த மோட்டார் நாங்கள் இங்கேருந்து சென்னைக்கு போனால் 2000 ரூபா நிற்கும். இவங்க ஃபைனுனே ஒரு 3000 3500 பிடிங்கிருவாங்க. அப்போ எப்படி தான் வாழ்வாதாரம் இருக்கும்? மோட்டார் தொழில் நடத்தவே முடியாது. இதில் வேறு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் கூட்டிடுது, எல்லாமே கூட்டிடுது, வாடகை மட்டும் கூட மாட்டேங்குது, மக்கள் தர மாட்டேங்காங்க. ஃபுல்லு அந்த பேக்கர் மூவர் அந்த மாதிரி வந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டம். திருப்பி ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரியில்லை,
பண்றது கிடையாது.
பண்ணுறது ஒன்றுமே பண்ணுறது இல்லை. எங்களை மோட்டார்காரங்களை கவனிக்கிறதே கிடையாது. எந்த ஒரு சலுகையும் எங்களுக்கு கிடையாது, மதிப்பே கிடையாது. மொத்தத்தில் போலீஸ் ரோட்டில் மறிச்சாங்க, நாயே எங்கே வான்னு தான் கூப்பிடுறாங்க. டிரைவர் வான்னு கூப்பிடுறது இல்லை, ஏன் நாயே எங்கே வான்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த ரொம்ப அராஜகம்.
போலீஸ்காரங்க அராஜகம் பண்றாங்க.
கொலை நடக்கிற நாள் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. டிரைவர்களுக்கு மரியாதையும் கிடையாது, எங்கேயும் போனால் பாதுகாப்பும் கிடையாது. இபி பில் ஏறிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு. ஒரு ஒரு இடம் வாங்குறோம், நம்ம கஷ்டப்பட்டு வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ள பத்திரப்பதிவுக்கு போயாச்சுன்னா எங்கள் ஏரியாவில் முன்னாடி 8000 ரூபாயில பத்திரப்பதிவு பண்ணோம், இன்னைக்கு 30,000 ரூபா வாங்குறாங்க. அந்த 30,000 ரூபாய் நம்ம எங்கே போய் எடுக்கிறது? திமுகவை பிடிக்கும், ஆனால் இனிமேல் பிடிக்காது. இப்பவும் பிடிக்கல, இனிமேலும் பிடிக்காது. நாங்கள் ஆட்சி மாற்றம் வேணும்னு நினச்சோம், ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு அதை விரும்பினோமோ அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், நஷ்டப்பட்டுட்டோம். அதனால் இனிமேல் திமுக நாங்கள் விரும்ப மாட்டோம்.
இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்லன்னு வேணா சொல்லிக்கலாம். அதுக்கான பெட்டர்னு சொல்லிட முடியாது. ஆனால் பரவாயில்ல. எல்லா ஆட்சியிலையும் ஒரு நிற குறைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைகள் அதிகமாக இருக்குது, குறைகள் கம்மியாக இருக்குது. எடப்பாடி ஆட்சியில் குறைகள் அதிகமாக இருந்துச்சு, நிறைகள் கம்மியாக இருந்துச்சு. அம்மையார் ஆட்சியில் நிறைகளும் அதிகமாக இருந்துச்சு, குறைகள் ரெண்டும் ஈக்குவாலிட்டியாகவே இருந்துச்சு. இப்போ அம்மையார் ஜெயலலிதாவையும் கலைஞரை எடுத்துட்டோம்னா இந்த பக்கம் எடப்பாடி, இந்த பக்கம் ஸ்டாலின், அப்படிதான் இனிமேல் பார்க்க முடியும். ஏன்னா அந்த திராவிடா வந்து அவங்களோட முடிஞ்சிருச்சு. இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. யாரு? எடப்பாடியும் ஸ்டாலினும். அப்போ எடப்பாடிக்கு பின்னாடி, எடப்பாடிக்கு அப்புறம் தான் ஏடிஎம்கே, ஸ்டாலினுக்கு அப்புறம் தான் திமுக. அப்படி பார்க்கும்போது கலைஞர் திமுகவோட ஸ்டாலின் திமுக நல்லா இருக்கு.
ம்.
உங்களுக்கு நான் சொல்ற புரியும் வரும்.
புரியுது.
கலைஞர் திமுகவோட ஸ்டாலின் திமுக நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
நீங்க இந்த 4 வருஷத்துல ஸ்டாலின் திமுக உங்களால இது பண்ண முடியுமா? விலைவாசி ஒரு திடீர்னு கூட்டுச்சுன்னு வைங்களேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் அதை நம்மளால அதை ஈக்குவல் பண்ணிட முடியும். தனி மனித சுதந்திரம் போயிருச்சுன்னு வைங்க, திமுக ஆட்சி வந்து தனி மனித சுதந்திரம் வந்து பாதுகாக்கு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. விலைவாசி 10 ரூபா கூடினா கூட நான் ஒரு நாள் உழைச்சி அதனால அதை ஈக்குவல் பண்ணிட முடியும். என்னோட சுதந்திரத்தை நீ எடுத்துட்டேனா நான் பொருளாதாரத்தை கூட நான் கொண்டு வந்துடுவேன். என் வாழ்வாதாரத்தை நீ இது பண்ணிட்டேனா? திமுக ஆட்சியில் பொருளாதாரம் வந்து கொஞ்சம் விலைவாசி கூடுது, ஆனால் அதோட வாழ்வாதாரத்தை அவங்க பாதுகாக்கும்.
அப்ப வந்து சிறுபான்மையினரோட வாக்கு திமுக தான்.
சிறுபான்மை ஒன்றும் இல்லை, நான் காமனாகவே சொல்ல முடியும். ஏதோ ஏதோ இந்த முஸ்லீம் மட்டும் தான் திமுக ஓட்டு அப்படிங்கிறதே உங்களுக்கு தப்பு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ 2021 வந்து இப்போ 4 மீன் 21 வந்து இவங்க ஸ்டாலின் வந்து ஆட்சியை பிடிச்சாரு. எல்லாரும் 1000 ரூபா கொடுப்பாங்க நான் பிடிச்சாங்க, அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி மேலே இருந்த வெறுப்பு அதான் உண்மை. அவங்க 1000 ரூபா கொடுப்பாங்கன்னு ஆட்சியை பிடிக்கல. எடப்பாடி மேலே இருந்த வெறுப்பு மட்டும்தான் அவங்க 1000 ரூபாய் அவங்க ஆட்சியை பிடிக்க காரணம். இப்போ அவங்க ஆட்சியை பிடிக்க காரணம் இவங்களோட சாதனை.
ரோடு சரியா இல்லை, வீட்டுக்குள்ள அள்ளி வச்சாங்க, வீட்டில் தண்ணி வர்றதில்லை, ரேஷன் கார்டு வாங்க போகிறதில்ல.
ஆ ஆ
ரேஷன் கார்டு ரொம்ப தள்ளி இருக்குது, பக்கத்தில் இல்லை.
ஆ ஆ
எங்களுக்கு பஞ்சாயத்து மூலச்சிச்சி பஞ்சாயத்து ரொம்ப தள்ளி இருக்குது. மெயினாக தண்ணி வர மாட்டேங்குது. போன ட்ரிப்பாக நல்லா இருந்தது, ட்ரிப்பு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
போன ஆட்சியில் ஒரு கம்மல் ஒரு தாலி போட்டிருந்தா, இந்த வருஷம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை. முதல்ல குவார்டர் கடையை முதல்ல அடைக்க சொல்லுங்கள்.
கயிற்றுக்கு தாலியும் கிடையாது.
குவார்டர் கடையை முதல்ல அடைக்க சொல்லுங்கள், அதான் மெயினு.
என்னம்மா?
குவார்டர் கடையை முதல்ல அடைக்க சொல்லுங்கள். அது இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. அது இருக்கவே தான் பிரச்சனையே அதிகமாக இருக்குது.
நானே மூணு கோட்டு
டாஸ்மாக்னால தான் பிரச்சனை.
அதால தான் பிரச்சனை உண்மையை சொல்லணும்.
இப்ப இந்த முறை வந்து டாஸ்மாக் வந்து மூடுறவங்களுக்கு தான் அவங்க ஓட்டுன்னு வச்சுக்கலாமா?
அதால தானே குடும்பம் சீரழியுது. அதால தான் குடும்பம் சீரழியுது.
ம்.
வீட்டில் இருந்தாலும் குடிச்சு குடிச்சு தான் சண்டை தான் போடுறாங்க.
சரி, ஓகே.
முதல்ல குவார்டர் கடையை முதல்ல அடைக்க சொல்லுங்கள். அடுத்த ஆட்சிக்கு வரும்போது குவார்டர் கடை இருக்கக்கூடாது, அதான் மெயினு.
சரி, ஓகே.
அது இல்லைன்னா எல்லா பிரச்சனையும் சரியாகும். அது இருக்கவே தான் பல பிரச்சனைகள் வருது. வீட்டில் குடும்பத்துக்குள்ளே சண்டை வருது, எல்லாம் வருது. அதனால் குவார்டர் கடையை மட்டும் அடைக்க சொல்லுங்கள்.
ஆட்சியில் சார், அதாவது வீட்டு தீர்வை, கரண்ட்டு பில்லு, இபி பில்லு எல்லாமே கொஞ்சம் கூட இருக்குது சார். அது மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுதாங்க. அதனால கொஞ்சம் ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி மக்கள் மத்தியிலேயே ஒரு ஒரு தெரியுது சார். வாக்குறுதி என்ன சார், மக்களுக்கு வந்து விலைவாசியை குறைக்கணும் சார். ஒரு மனிதன் வந்து 1000 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு வந்தால் அந்த 1000 ரூபாய்க்குள்ள குடும்பம் நடத்த மாதிரி கொண்டு வந்தால் எல்லா மக்களும் சந்தோஷமா இருப்பாங்க சார். இது 1000 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு வந்தால் குழு கடன், அந்த கடன், அந்த கடன்னு நாங்கள் வெளியில் எல்லா இடமும் போகிறோம். அந்த கடத்தினால பாதி பேர் மக்கள் ரொம்ப சங்கடப்படுதாங்க. அதுக்கெல்லாம் அரசு வந்து உதவி பண்ணணும். எந்த அரசாக இருந்தாலும் உதவி பண்ணணும் சார். மக்கள் எதுவும் சங்கடப்படுதாங்க. லோனு எல்லாம் கட்டிக்கிட்டு வட்டி கட்டவும் அது கட்டவும் சங்கடப்படுதாங்க. இதெல்லாம் அரசு கவனத்துக்கு கொண்டு வரணும். எடப்பாடி ஐயா வந்து வரையில வந்து ஐயா நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லா மக்களுமே எதிர்பார்க்காங்க. ஐயா நல்லா பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு சார்.
மக்களோட கஷ்டத்தை வந்து மக்களோட மக்களாக நினைச்சு பார்க்காரு. அதனால அவர் எந்த குறையும் இல்லை.
அடுத்த முறையும் வந்து
கண்டிப்பாக அவர் ஸ்டாலின் தான் வருவார். கண்டிப்பாக நான் அடிச்சே சொல்லுவேன், ஸ்டாலின் தான் வருவார்.
அது மாற்றம் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பான முறையிலே ஸ்டாலின் தான் திருப்பி வருவார்.
விலைவாசி தான் கூட, மற்றபடி ஒன்றும் தெரியல.
விலைவாசில என்னென்ன?
எல்லாமே எல்லாமே இப்போ 2000 ரூபா ஜாமான் வாங்கினோம்னா 4000 ரூபா வந்துடுது. வாசனை கண்டிப்பாக செய்யணும். எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க, பிள்ளைகள் வந்து எவ்வளோ பாதிக்கப்படுது.
டாஸ்மாக்
டான்ஸும் போடணும். ரொம்ப ஒரேடியாக கட் பண்ணிட்டாலும் இந்த மெயின் இடத்துல எல்லாம் செய்யணும். இப்போ நைட்லாம் 7 மணிக்கு ஒரு ஆட்டோவில் ஏறினாலே பயமாக தான் இருக்குது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.